வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கணும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில நிறைய முயற்சிகள் எடுக்க கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் சில நேரங்கள் தனிமையாக வரும்போது நான் தனியாக இருக்கிறேன், நான் சிங்கிளாக இருக்கிறேன், ஒரு நபராக இருக்கிறேன், நான் ஒருத்தனாக இருக்கிறேன், ஒருத்தியாக இருக்கிறேன், எவ்வளோ காரியத்தை நான் ட்ரை பண்ணுறேன் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து, ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ரெண்டு சொல்கிறது, அழைத்து ஆசீர்வதித்து அந்த மனிதன் இந்த உலகத்தில் பெருக பண்ணினார். ஆம், கடவுள் நீங்கள் தனியா இருக்கிறீங்க, சிங்கிளா இருக்க நினைக்காதீங்க. உங்களை ஆசீர்வதித்து உங்களை எங்க கொண்டு போறாருனால் இந்த உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு பெருக்கத்துக்குள்ளாக கொண்டு போறார். அதை தனியா இருக்க நினைக்காதீங்க. நீங்க தனியா இருந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கும்போது என்ன செய்கிறார் என்றால் உங்களுக்கு மனித தயவை ஏற்படுத்துவார். உங்களுக்கு அந்தந்த நேரங்களில் என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ, என்னென்ன உதவி செய்யணுமோ, ஏகப்பட்ட ஆட்கள் இந்த பூமியில வச்சிருக்கிறார். நான் தனியா இருக்க நினைக்காதீங்க, தனித்து இருக்க நினைக்காதீங்க, என்னை தனியா ஒதுக்கிட்டா நினைக்காதீங்க, என்னை கைவிட்டுட்டா நினைக்காதீங்க. கிடையாது. இந்த உலகத்துல நீங்க பிறந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே பிறந்திருக்கிற மனிதர்கள், நீங்கள் பிறந்த பிறகு பிறந்த மனிதர்களெல்லாம் உங்களுக்கு தயவு செய்ய முடியாகத்தான் ஆண்டவர் வெயிட் பண்ணி வைத்திருக்கிறார், காத்திருக்கிறாங்க உங்களுக்காக. ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. அவர் மேல் நம்பிக்கை வைத்து காரியத்தை திறன்பட நடத்துங்க. தனியா இருக்கிற மட்டும் சொல்லாதீங்க, ஒண்டியா இருக்கிற மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்கு தயவை ஏற்படுத்துகிற தயவுள்ள கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். பிரமாதமா ஊழியத்தை செய்யுங்க, பிரமாதமா வியாபாரத்தை பண்ணுங்க, வேலையை செய்யுங்க, பிசினஸை பார்த்து பாருங்க, கான்ட்ராக்டை பாருங்க, என்னென்ன பணி செய்யணும், என்னென்ன வேலை டிபார்ட்மெண்ட் அற்புதமா செய்யுங்க, மகிழ்ச்சியோடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது என்ன நடக்காது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.